வணக்கங்க. இன்னைக்கு பெண்களுக்கு தேவையான இம்பார்ட்டண்ட்டான டாப்பிக்கோட நான் உங்களுக்காக வந்திருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா stretch marks. மேரேஜுக்கு முன்னாடி இருந்த மாதிரி என்னோட வயர் இல்லையே, இப்போ வந்து நிறைய stretch marks இருக்கே, அசிங்கமாக இருக்கே அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்காக இந்த வீடியோ. குழந்தை பெற்றுக்கிட்டா மட்டும் இல்லைங்க வெயிட் போடுறது. சம்டைம்ஸ் சில குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா வயசுக்கு வந்த உடனே அவங்களுக்கு ஒரு வெயிட் போடும். அதுக்கு அதுக்கு தாண்டியும் ஒரு சில நேரங்களில் இப்போது பெண் குழந்தைங்க நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஒபேஸாக இருக்கிறவங்க திடீர் திடீர்னு ஒபேஸ் ஆயிடுறாங்க பல காரணங்களால. பிசிஓஸ், பிசிஓடி அந்த மாதிரிலாம் வரதுனால, ஆக்டிவிட்டி லெஸ்ஸாக இருக்கிறதுனால, ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்யறதுனால, ஒர்க் அவுட்லாம் பண்ணாமல் இருக்கிற காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா நிறைய வெயிட் போட்டு stretch marks அதிகமாகுது. முக்கியமாக இந்த stretch marks எங்கெங்க வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைக்கு அக்கிலுக்கு பக்கத்தில் வரும், வயத்துல வரும், பேக்ல வரும், தைஸ்ல வரும். இந்த மாதிரி இடங்கள்ல தான் அதிகமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து stretch marks வரும். இந்த ஸ்ட்ரெச் மார்க்ஸை எப்படி நேச்சுரலாக ரிமூவ் பண்ணுறது, இதோட ரெமெடிஸ் என்ன, அது மட்டும் இல்லாமல் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் எப்படியெல்லாம் நான் வந்து இந்த ஸ்ட்ரெச் மார்க்ஸ்னால நான் பர்சனலாக பாதிக்கப்பட்டிருக்கேன், feel I felt really guilty about. குழந்தை பெற்றுட்டு அந்த குழந்தைய தூக்கிட்டு என் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்த உடனே, மாமியார் வீட்டுக்கு வந்த உடனே என் புருஷன் என்னை பார்த்துட்டு, என் வயித்தை பார்த்துட்டு கேட்டாரு, இந்த வயிறு மறுபடியும் பழைய மாதிரி ஆகாதா? ஓ my God! அந்த மாதிரி அவர் கேட்ட உடனே இல்லை அப்படியே எனக்கு அப் எனக்கு அப்படியே நான் ஒரு மாதிரி ஆயிட்டேன். என்னடா எவ்வளோ ஒரு பெரிய விஷயம். அப்போ நான் வந்து ரொம்ப யங்கா இருந்தேன். என்னோட நைன்டீன் டுவெண்ட்டி அந்த மாதிரி அந்த ஒரு ஏஜ்ல தான் வந்து இந்த மாதிரி விஷயம் எல்லாம் நடந்தது. ஸோ இருந்தாலும் கூட என் மனசுக்குள்ள வந்து நான் அப்படியே டவுன் ஆனேன். அது நம்மளோட அழகு ஸ்ட்ரெச் மார்க்ஸ்னால குறையிற மாதிரி ஆயிடுச்சா, அவரை என் ஹஸ்பண்ட் அப்படி நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சான்னு தோணுச்சு. ஆனா இந்த stretch marks காலப்போக்கில் சரியாயிடும்ன்றதை இப்போ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் கத்துக்கிட்டேன். இதை காலப்போக்கில் ஈஸியா சரியாகணும்னா என்னென்ன பண்ணணும் அப்படின்றத பார்ப்போம். நான் சொல்றது எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ நீங்க மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா stretch marks remove பண்றதுக்கு, பிரெக்னெண்டா இருக்கும் போது அப்ளை பண்றதுக்கு நிறைய வந்து stretch marks ரிலேட்டடான அதுக்கான க்ரீம்ஸ் எல்லாம் வந்து சொல்றாங்க. இதை யூஸ் பண்ணுங்க, ஸ்ட்ரெச் stretch marks இருக்காது. கைனகாலஜிஸ்ட் நமக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க, இந்த க்ரீம் அப்ளை பண்ணுங்க அப்படியெல்லாம் சொல்லிட்டு. பட் நான் வந்து எந்த ஒரு க்ரீமோ எந்த ஒரு மார்க்கெட்டில் விற்கக்கூடிய அது அதில் என்ன ஆட் பண்ணுறாங்க, அதில் இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் என்ன இருக்குது, அதில் கெமிக்கல் இருக்கா, எதுவுமே நமக்கு தெரியாது. ஸோ அதை நான் சஜஸ்ட் பண்ணவே மாட்டேன், நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். நான் வந்து ஐ யூஸ் ஒன்லி ஆயில்ஸ். எந்த இல்லை ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் ஆயில்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து கோகனட் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். விளக்கெண்ணெய் ரொம்ப நல்லது, கேஸ்டர் ஆயில் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது ரொம்ப நல்லது. அதே போல நல்லெண்ணெயும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த எண்ணெயை லைட்டா சூடு பண்ணிட்டு அது வந்து படு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க வந்து மேல் பக்கமா கீழே பார்த்த மாதிரி மசாஜ் பண்ணக்கூடாது. மேல் பக்கமா நீங்க ரெகுலரா மசாஜ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா you can see a different. என்னோட நாத்தனார் ஒருத்தி ரெண்டு குழந்தை பெத்த பிறகு அவளுக்கு நிறைய stretch marks இருந்தது. ஒரு வருஷத்துக்கு பிறகு நான் அவளை பார்த்தேன். அப்போ வயிற்றுல ஸ்ட்ரெச் மார்க்ஸே குறை நல்லா குறைஞ்சிருந்தது. கேட்டேன், என்னாச்சு என்ன பண்ண அப்படின்னு கேட்கும்போது எனக்கு சொன்னா, நான் வந்து தினமும் ஒரு ஆயில் அப்ளை பண்றேன். என்ன ஆயில் அப்படின்னு கேட்டேன். அது aloe vera plus coconut oil ரெண்டும் சேர்த்து நல்லா வந்து காய்ச்சி ஒரு பாட்டிலில் போட்டு பெட்டு பக்கத்தில் வச்சுருக்கேன். டெய்லி படு தூங்குற நேரத்தில் நான் அது என்னோட வயிற்றில் அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணி விடுறேன். நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. என்னோட stretch marks அந்த காரணத்தினால தான் குறைஞ்சிருக்கு அப்படின்னு அது பார்த்துக்கோங்க. அப்போது கோகனட் ப்ளஸ் அலோவேரா ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அலோவேரா குட்டி குட்டி பீஸா கோகனட் ஆயிலில் போட்டு நல்லா காய்ச்சி வடிகட்டி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சு ரெகுலராக நீங்கள் அதை அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களோட stretch marks குறையிறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் அது. stretch marks இருக்கிறத குறைக்கிறதுக்கு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணலாம். ஒர்க் அவுட் பண்ணும்போது stretch marks வந்து அந்த ஸ்கின் டைட் ஆகிருக்கிறது லூஸ் ஆகிடும். அங்கே நீங்கள் நல்லா மசாஜ் பண்ணிட்டு நீங்கள் அதை கேர் பண்ண கேர் பண்ண அந்த stretch marks காணாமல் போகும். அது வந்து ஸ்கின் கலரோட அப்படியே ஒட்டிடும். இன்னொரு விஷயம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஃபேஸ் பேக் எல்லாம் போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி பேக் நம்ம ரெடி செய்துட்டு அந்த பேக் நம்ம அப்ளை பண்ணிடலாம். எந்த மாதிரிலாம் பேக் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, மஞ்சள் போட்டு அது அரைச்சி தடவிக்கலாம். சாண்டல் சாண்டல் வந்து நம்மளுக்கு வந்து மார்க்கெட்லேயே நிறைய கிடைக்குது சாண்டல் பவுடர்ஸ். அது வந்து குழச்சி தயிர் கூட குழச்சி போட்டுக்கலாம். வெறும்னே சாண்டல் தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதை அப்ளை பண்ணிக்கலாம். அரிசி மாவு, வாழைப்பழம், நம்ம வீட்டில் வாழைப்பழம் வாங்கி பழைய வாழைப்பழம் இருக்கும் இல்லைங்களா, அதுவும் அரிசி மாவு, அப்புறம் வந்து அது கூட ஹனி, அந்த மாதிரி உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு ரொம்ப நல்லதுங்க ஸ்கின்னோட stretch marks, இந்த வந்து நம்மளோட ஃபேஸ்க்கு மேலே வரக்கூடிய கருப்பாக இருக்கக்கூடிய அந்த பா இந்த இதெல்லாம் மார்க்ஸ்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு ரொம்ப நல்லது. கேரட் ரொம்ப நல்லது. இது எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சிட்டு ஒரு பேக் மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து தயிர் செட் ஆகாது, பிடிக்காது, ஸ்மெல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க லெமன் ஆட் பண்ணிக்கலாம். லெமன், அரிசி மாவு, வாழைப்பழம், உருளைக்கிழங்கு, கேரட்டு இதெல்லாம் சேர்த்து ஒரு பேக் மாதிரி ரெடி பண்ணிட்டு அதை நீங்கள் தொடர்ந்து போட்டு வரலாம். கடலை மாவு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது அதெல்லாம் போட்டு நீங்கள் ஒரு பேக் மாதிரி ஃபேஸுக்கு போடுற அந்த பேக் நீங்கள் வந்து ரெகுலராக வந்து நீங்கள் வந்து அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களோட ஸ்ட்ரெ stretch marks காணாமல் போயிடும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஸ்கின்னுக்கு தேவையான nutritious food, vitamin C, vitamin C எல்லாம் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காயில் இருக்குது, ஆரஞ்சில் இருக்குது. மெடிக்கல் ஸ்டோரில் விட்டமின் இ டேப்லெட் வேணும்னா அவங்க கொடுப்பாங்க, பச்சை கலரில் கிடைக்கும். அந்த டேப்லெட்டை உடச்சி இந்த பேக்கு ரெடி பண்ணுறதுல மிக்ஸ் பண்ணி அது கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்படி தொடர்ந்து நம்ம நம்ம கேர் பண்ணிக்க கேர் பண்ணிக்க நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய stretch marks காணாமல் போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றின இன்னொரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.